பக்தனின் அன்பிற்கு அடிமையான ஐயப்பன். யார் அந்த பக்தன் தெரியுமா? திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கல்லிடைக்குறிச்சிக்கு அருகில் உள்ளது கரந்தையார்பாளையம். தன்னுடைய அன்னைக்காக புலிப்பால் எடுத்து வர சுவாமி ஐயப்பன் காட்டுக்கு சென்றபோது பசியும் களைப்பும் ஏற்பட்டது. அப்போது அந்த காட்டில் ஒரு குடிசையை கண்டார். குடிசையில் வாழ்ந்த தம்பதியினர் அந்த வழியாக செல்லும் வழிப்போக்கர்களுக்கு தினமும் உணவளித்து மகிழ்வது வழக்கமாக இருந்தது. ஏழைகளாக இருந்தாலும் தன்னுடைய இல்லம் தேடி வந்தவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் அன்னமிடுபவர்கள் அந்த தம்பதியினர். அந்த குடிசைக்கு சென்ற ஐயப்பனையும் வரவேற்று உணவளிக்க முடிவு செய்கின்றனர். அன்று அவர்களிடம் இருந்தது கம்பு தானியம் மட்டுமே. அதை வைத்து கம்பங்கூழ் செய்து ஐயப்பனுக்கு தன்புடன் அளித்தனர். அவர்களின் அன்பிலும் தொண்டிலும் மிகவும் ஆனந்தம் கொண்ட ஐயப்பன் தான் யார் என்பதை அவர்களுக்கு உணர்த்தி வேண்டும் வரத்தை கேட்கச் சொல்கிறார். பகவானே, எங்கள் குடிசைக்கு வந்து உணவருந்திய பிறகு வேறென்ன வேண்டும்? எப்பொழுதும் பக்தி நிலையிலிருந்து மாறாமல் இருக்க அருள் புரியும்படி அவர்கள் வேண்டினர். இதனால் மிகவும் மகிழ்ச்சியுற்ற ஐயப்பன், நீங்கள் தந்த கம்பங்கூழுக்கு மட்டுமல்ல, உங்கள் அன்பிற்கும் நான் என்றென்றும் அடிமை. நீங்கள் என்னை நினைத்து வேண்டி எதை கேட்டாலும் தந்தருள்வேன் என்று வரமளித்தார் ஐயப்பன். சுவாமி ஐயப்பன் கம்பங்குடி வம்சத்திற்கு மட்டுமல்ல, உண்மையான அன்பை அவர் மீது யார் வைத்தாலும் அவர்களுக்கு நினைத்த வரத்தை தந்தருள்வார்.